என்னை விட்டுட்டு ஏதாவது புடிச்சு.
சரி, இனிமே பாத்துக்கிறேன் நாங்க. சரி, அது போல
அது அடி வாண்டி அத வாயில வந்து நான் என்ன பண்ணுறது?
வருவான்.
அப்படி இருந்தாலும் சபைக்கு ஒரு பெண் வந்தா தாயை போலவும் தங்கை போலவும் பாவிக்க வேண்டுமா தம்பி?
ஆ உண்மைதாம்மா.
ஆஹா, அதை வச்சுட்டு இந்த சினிமா பாட்டு அதெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத.
ஆ ஆ ஆ ஆஹா
ஏன்னா ஆளு மலை கண்ணு தோல் மலை கண்ணு முன்னாடி வந்திருப்பாங்க பாரு, அவளுங்கிட்ட வச்சுக்கோ, என்கிட்ட வச்சுக்க கூடாது.
ஆமா, உனக்கு வச்சுக்கூடாதா? ஆஹா, என்னம்மா தப்பா பேசுன?
ஆஹா, சரி, அது போல மட்டும் சபைக்கு வந்து வெகு நேரம் ஆகிவிட்டது.
என்ன தவறு பண்ண? ஆஹா, இல்ல தெரியாது
இது என்ன ஊரு? தெரியாதுப்பா.
அவனுக்கு தெரியான்னு சொல்லுவான்.
தெரியாதா?
ஆஹா,
நயினார் பாளையம்.
ஐ எந்நாட்டுக்கும் பன்னாளுக்கு வரக்கூடிய அருமையான புண்ணிய கஷேத்திரம் நம் தாய் திரு நாடு.
சரி, நயினார் பாளையம். ஆ ஆ ஆ ஆ
இதுதான் நயினார் பாளையம் என்ற புண்ணிய கஷேத்திரத்திலே ஒரு பகுதியாக விளங்கி வரக்கூடிய இந்த ஊருக்குது.
ஆஹா ஆ ஆமாம்மா.
எதற்காக தெருக்கூத்து என்றால் வீரபத்ர சுவாமிக்கு,
ஓ ஏண்டி?
ஐயோ அந்த சாமி கூப்பிடாத, அவன் ஒரு மாதிரி சொல்றான், வேணாம்.
வீரபத்ர சுவாமிக்கு அதோ கோவில் ஏற்படுத்தி கும்பாபிஷேகத்தை நடத்தி ஐயனுக்காக 48 நாள் மண்டல பூஜையும் நிறைவேற்றி, ஆமா 48 நாள் மண்டல பூஜை, அதற்காக தெருக்கூத்து வைத்திருக்கிறாங்க.
ஆஹா ஆமாம்மா. அடுத்து ஆ ஒரு மணி நேரம் 48. ஆஹா ஆ ஆ ஆ தாய் தந்த மாதிரி கற்றோர்கள் பெரியோர்கள் வருத்தப்படாத வாலிப சங்கம் 4 பேர் பேராத்திர தூங்குறேன்னு அவங்க எல்லாம் வந்துட்டாங்க.
அப்போ இங்க சபையில அமர்ந்திருக்காங்களே, யார் யார் அமர்ந்திருக்காங்க? ஆஹா ஆஹா, சபையில அமர்ந்திருக்காங்களே அன்புள்ளம் கொண்ட அருமையன் தாய் தந்தை மர்களுக்கும் கற்றறிந்த கலை
ஆ ஆ மார்களுக்கும்
ஸ்டாண்டு
அனமான்களுக்கும் நாடக ஆசிரியருக்கும் நாடக குழுவினருக்கும் உங்களுக்கும் அடியேன் மனப்பிறந்த வணக்கம்.
ஆஹா ஆ ஆஹா ஆ ஆ வணக்கம்.
சபைக்கும் இருப்பவர்களே, என் ஆள் விளக்கம்.
ஆ பேசுமா வேண்டாம்.
நான் யார், நான் யாருன்னு தெரிஞ்சு நீ
ஆ
ஸ்டாண்டு
இப்படி பேசவே மாட்டேன்.
சொல்லு.
ஏன் உங்களுக்கு தெரியாதா?
என்கிட்ட காட்டினானே எனக்கு தெரியும்.
4 ஸ்டாண்டு.
சொல்லு.
இவ்வளோ சைஸ் ஒன்று, இவ்வளோ சைஸ் ஒன்று, இவ்வளோ
அதுக்கு வந்து லோல் படுற சொல்லட்டுமா?
ஏ
வாங்க சொல்றேன்.
சைஸ் ஒன்று, பெரிய சைஸ் ஒன்று, 4 சைஸ். 250
நான் ஆயிரம் மின்னலிலே
5 5 பீஸ். இவ்வளோ சைஸ், இவ்வளோ சைஸ், இவ்வளோ சைஸ், இவ்வளோ சைஸ். 5 பொருள் 250. காய் வச்சிருக்கேன். கூகுள் பே.
ஜோதி மின்னலை போல இவள ஆயிரம் மின்னலிலே ஜோதி மின்னலை போல
இதுல ஒரு மாதிரி
மகத்தில் ஒரு மாடி வந்தேன், மஞ்சுளாசி மதத்தில் ஒரு மாடி வந்தேன், வந்தேன் இதோ. மகத்தில் ஒரு மாடி வந்தேன், மஞ்சுளாசி மதத்தில் ஒரு மாடி வந்தேன்.
டேய், இப்படி விளக்கம்.
மஞ்சு தேவா,
இப்படி மஞ்சுளா, மஞ்சுளா தாசி என்று சொல்லக்கூடிய என் பெயரோ தேவாதாசி, தேவாதாசி, தேவாதாசி.
அருமையான பேர் தான். ஆமா, தேவா தேவா தேவா, எந்த ஆம்பளையும்
ஆமா,
தேவா தேவா தேவா.
பார்த்தா நீ போறீங்களா?
அழகி, நான் எங்க எங்க இருக்க தெரியுமா?
இல்ல
தேசங்கள் எத்தனை?
51.
56 தேசத்திற்கும் நிகரற்ற நாடு.
ஆ ஆ ஆ ஆ ஜெயமாபுரி பட்டணம் ஓ தகுதி.
எங்க நாடோ எங்க தெரியுமா இருக்கிறேன்? ஜெயமாபுரி பட்டணத்திலே ஒரு பகுதியாக விளங்கி வரக்கூடிய திருமஞ்சன கோபுர வீதி.
ஆ வீடு.
அந்த கோபுர வீதியிலே 64ஆம் நம்பர் வீடு.
ஆ வீடு.
என் தாய் பெயரோ சுப்பு.
ஆ உப்பு.
ஆனா எங்க தாயோட பேர் சொன்ன யாருக்கும் தெரியாது.
ஆஹா
சுப்புதாசியினுடைய மகள் மஞ்சுளா.
ஆ ஆஹா ஆ
மஞ்சுளா என்று சொல்லக்கூடிய தேவாதாசி என்று சொன்னாதான் எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா.
அப்படி இருந்தாலும் தாசி குலத்திலே நாங்க பிறந்தாலும் நாங்க எப்பேற்பட்டவங்க தெரியுமா உனக்கு?
ஆ இருந்தாலும் ஆஹா சொல்லியம்மா.
என் குலம், என் பரம்பரை, என் ஆச்சாரம் எதுன்னு உங்களுக்கு தெரியுமா?
ஆ ஆஹா ஆ தெரியாது, சொல்லியா தெரியும்.
தெரியாதா?
ஆஹா
நாங்கள் ஆசை காட்டி மோசம் செய்யும். ஆசை குலம் என்று சொல்வாரே. ஆசை காட்டி மோசம் செய்யும். ஆசை குலம் என்று சொல்வாரே.
நிறைய பேர் தூக்க மாட்டேங்கிறாங்க.
ஆசை குலம் என்று சொல்வாரே. ஆசை காட்டி சில பேர்களை மயக்கி எங்க வலையில விழ வைக்கிறதா நாங்க தாசி.
ஆஹா ஏ அப்போ ஆ
ஒரு ஆம்பளைக்கு காசு இருக்கிற வரைக்கும் தா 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 தான் புடுங்குவோம்.
ஆமா.
ஆனா அதே ஒரு ஆம்பளைக்கு காசு இல்லாவிட்டா சீ போடா.
ஆஹா ஆ போட மகராசி
ஆமா, இதனால்தான் தாசி எங்களுக்கு பேர் வச்சிருக்காங்க.
தாசி. நையார் பார்த்து கொஞ்சம் மாதிரி 3 பேர் இருந்தா போதும்,
மணி ஓட்டு
ஏன்?
குடும்பம் பூரா உருப்பட்டு போடும்.
2 மணி நேரம்.
ஆஹா
நான் ஒரு குடும்பத்தை மட்டும் கெடுக்கவே மாட்டேன்.
அது தெரிஞ்சதானே கொஞ்சம் பார்த்தா கெடுக்கிற மாதிரியா சேர்த்து படுக்கிற மாதிரி தான் தெரியுது.
ஏய்,
ஆஹா யாரையும் கெடுக்க மாட்டேன்னு.
அப்படி மட்டும் கிடையாது.
ஆ
ஒரு ஆம்பளை எப்படி நான் வலையில சிக்க வைப்பேன்?
இப்படி
நான் கண்ணை காட்டி காசு வாங்குவோம்.
ஆஹா
கனக குலம் என்று சொல்வாரி.
கண்ணை காட்டி காசு வாங்குவோம். என்னை கரையை மூலம் என்று சொல்லாதே. அறியவே நல்லா தெரியாதே. அறியவே நல்ல கண்ணை காட்டி காசை வாங்குவோம், என் இடையை காட்டி காசை வாங்குவோம்.
ஆஹா.
தாசிக்குளம் என்று மட்டும்தான் தெரியும் உனக்கு.
இந்த மாதிரி இல்லை வந்தா கம்மியாக்கி கிளம்பாரு. அவனை காசு யாரும் கொடுக்க மாட்டான்.
பாவம் உன்னை பார்த்தாலும் பாவமா தான் இருக்குது.
ஆமா, நம்ம வேலை விட்டு இல்லை. ஆமா.
அப்படி இருந்தாலும் அது மட்டுமா, என் அழகு என்ன, என் முன்னழகு என்ன, என் பின்னழகு என்ன, என்னோட ஆடைகளை பாத்தியா,
ஆ ஆ ஆ ஆஹா. எங்கப்பா எனக்கே ஒரு மாதிரி நீ வேற.
என் காலை பத்தியா எப்படி இருக்கு பாத்தியா?
ஐயோ ஐயோ ஐயோ, எனக்கும் ஒரு மாதிரியா தெரியுது.
நான் நயினார் பாளையத்துல கூட இந்த தெரு வழியா நான் நடந்து போனா பாக்குற ஆம்பளைங்க எப்படி பார்ப்பாங்க?
ஆ ஆஹா. எப்படி?
என் காலில் அணிந்த தண்டை கொண்ட கண்டமாயினர்கள் காமபாலையால் என்னை விட்ட காமபாலையால் என்னை விட்ட.
இது என்னதான்?
ஏய், நான் காலையில
இது என்னது?
ஆ ஆ ஆ ஆ
கொலுசை கட்டிட்டு போனா இங்க பாரு, ஒவ்வொரு நடைக்கும் அழகா ஒவ்வொரு இது.
நான் எப்படி ஒரு
ஆமா.
ஒரு பெண்ணுக்கு
வாரமா வந்து 5 அடி வரைக்கும் இருக்கும் அது.
ஆ உண்மைதான்.
சனத்துக்கு ஒரு குணம் சொல்லுவாங்க. சனனா என்ன?
ஓ,
இருக்கும். அவர் இல்லைன்னாரு.
சனனா என்ன?
ஒரு நேரத்துக்கு ஒரு பணம்
ஒரு நொடி பொழுதுக்கு ஒரு குணம், ஒரு காலடி எடுத்து
மாறுவான்.
இது ஸ்டாக்.
வச்ச ஒரு குணம் ஒண்ணு நினைப்போம்.
ஆஹா. ஆ
இது வேற இது ஆள்
அப்பேற்பட்ட மனசுல ஒண்ணு நினைச்சு
ஆஹா.
வரும்.
நான் நடந்து போனா என்னோட நடையே வேற.
ஆ ஏப்பா,
5 அடி.
ஆமாண்டா.
ஒரு நாளைக்கு ஒரு 10,000 வருமானம் வருமா?
ஓ, 10,000மா?
ஆ ஆ.
சரி, அதுல எனக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து என் வீட்டுக்காரி கொடுக்குற காசு, அது வேலைக்காரி கொடுக்குற காசு.
ஏழைக்காரிக்கா?
ஆமா.
ஐயோ ஐயோ ஐயா, அப்பா வீரபத்திரா வீரபத்திரா, அம்மா ரொம்ப கஷ்டவாடி நானு.
அப்படி இருந்தாலும் வாலிபர் எல்லாம் எப்படி என்னை தேடி வருவாங்க?
ஆ எப்படி?
வாலிபர் எல்லாம் கூடி வருவாரோ என்னை தேடி, வாலிபர் எல்லாம் கூடி வருவாரோ என்னை தேடி, வருவாரோ என்னை தேடி. அப்படி இருந்தாலும் வாலிபர் எல்லாம் வருவாங்க.
ஆ ஆ
இருந்தாலும் எங்க அம்மாவுக்கு வயசாயிடுச்சு, எங்க அம்மாவுடைய அம்மாவுக்கு வயசாயிடுச்சு.
ஆமா. ஓஹோ.
வயசானதால அவங்களுடைய வேலையில இப்ப எனக்கு பொறுப்பு அடிச்சிருக்காங்க.
ஆ ஆமா, கவர்மெண்ட் வேலை இல்லை, உனக்கு கற்று கொடுத்துறாரு அவ்வளோ இல்லையா? ஆ ஆஹா ஆஹா.
வேலைங்க பொறுப்பான வேலை. அப்படி இந்த வேலைக்கு வந்தாலும் எனக்கு ரொம்ப கொஞ்சம் கஷ்டமா இருக்குது.
ஆ என்ன?
வேலைக்கு யாரும் ஆள் இல்லை, உன்னை பார்த்தா பாவமா இருக்குது.
அட பாய் என்ன பார்த்தா அவனை பார்த்தா வயல நான் வேற வேலைக்கு.
ஆமாங்க. வரீங்களா?
ஆ ஆ
அப்படி வர மாதிரினா உங்களுக்கு ஒரு நாளைக்கு 30,000 ரூபாய் சம்பளம்.
ஒரு நாளைக்கு ஐயோ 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 அப்பா என்ன ஒரு நாளைக்கா 30,000 ரூபாய்.
30,000. 30,000.
ஏ தாடி பாய் கொஞ்சம் எல்லாம் செருப்பால இருக்குண்டா. ஊரை வந்து அடிப்பேன் மகன். ஒரு நாளைக்கு 30,000 ரூபாய்.
ஆமாங்க.
சாப்பாடு
சாப்பாடு எல்லாம் உனக்கு காலையில எழுந்து பெட் காஃபி.
காபி.
ஆமா, உனக்கு காஃபி வேணுமா, டீ வேணுமா, பிளாக் டீ வேணுமா, கிரீன் டீ வேணுமா, உனக்கு எல்லாமே உன் பெட்டு தேடி வந்துடும்.
ஆ டீல அம்மா பேர் இருக்குதா? எனக்கு கிரீன் டீயே கொடு.
அப்படியா?
ஆ
அப்படி இருந்து உனக்கு 8 8 கிலோ நல்லா பிரேக்ஃபாஸ்ட், நல்லா ரவா இட்லி, தோசை, பொங்கல், பூரி அத்தனையும் வரும் உங்களுக்கு.
ஆ ஆ
அவ்வளவும் அவனுக்கு பள்ளிக்கு வேலையே கிடையாது.
காலையிலே ஐயோ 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 அது போதும்.
மழை மழைன்னு சாப்பிட்டுருவான். டேய், மழை மழைன்னு சாப்பிடலாம்.
உனக்கு போனா தெரியும்.
அப்படி காலையில முடிந்த உடனே மதியானத்துக்கு உங்களுக்கு நல்ல மட்டன் பிரியாணி.
மத்தியானம் ஆ
எவ்வளோ ஏமா அவனை 30,000 தருங்க, எனக்கு 20,000 கொடு, அது போதும் எனக்கு.
ஓ ஆஹா, அப்படியா?
ஆ நான் வருமா?
20,000 போதுமா? என்னோட இது இந்த வேலைக்கு மேலா.
ஆமாமா.
ஐயோ.
கொடுத்தா வாங்கி பெங்களூர் போட போயிடுவோம். இங்கடா.
ஏமா நான் வருமா? ஐ போட போட அப்படியே.
ஏய் ஏய்
எதுக்குடா வயசான ஆயிடுச்சு, உன் வீட்டுல உட்காந்து செவிடியா பையா? வயசான
நான் நோண்டுறேன் வந்து போறேன்.
ஏய் வயசான கம்யூனிட்டி போனு
இப்போ நான் போட்டு நான் போட்டு
போட அப்படியே.
எப்பா இவனே இருக்கட்டும் விடு.
அதான் ஏய்
எப்பா இருப்பா.
யாரா?
இது ஏழு மணி
டேய், சீ, கை வைக்காத. எங்கட மேல கை வைக்கிற?
போடா.
அம்மா
அவன் செல்லாத போடா.
அப்படி மதியமானா உங்களுக்கு மட்டன் பிரியாணி, மட்டன் பிரியாணி செஞ்சு ஒரு குவார்டர் உங்களுக்கு வரும்.
ஆ ஆ போட்டுண்டா.
ஆமா,
ஆ
ஐயோ ஐயோ அப்பா அப்பா வீரபத்ரா.
எதுக்குடா அங்க
உங்களுக்கு பிடிச்ச குவார்டர் எம்எச்.
எம்எஸ்சியா அது போதும் போ.
ஆமா, அதை விட்டா 4 மணிக்கு உங்களுக்கு சூடா வடை, போண்டா, பஜ்ஜி அத்தனையும் உங்களுக்கு கொடுக்கப்படும்.
4 மணிக்கு.
4 மணிக்கு.
ஆமா.
ஆ
அதை விட்டா உங்களுக்கு இரவு நேரத்துலதான் வேலையே.
ஆ பகல்ல
பகல்ல உனக்கு வேலை கிடையாது, நைட் நேரத்துல உனக்கு வேலை.
வேலை கஷ்டம் கஷ்டம்.
ஐயோயோ, சுலபமான வேலைங்க.
அப்போ ஒத்துக்கிறேன்.
நல்லா டிப் டாப்பா பேண்ட் ஷர்ட் டி ஷர்ட் எல்லாம் போட்டுக்கிட்டு ஷூ எல்லாம் போட்டுக்கிட்டு.
ஏம்மா அப்ப நான் வரேன் அம்மா,
அதான்
ஓ, அது
நான் வரேன் அம்மா, நான் வரேன் அம்மா. என்னம்மா எனக்கு 20,000 கொண்டாலும் 10,000 நான் வரேன்.
ஐயோயோ.
5000 கொடு எம்மா கொடுத்த கெடுத்த தெரியுமா?
ஏம்மா எனக்கு காசே தேவையில்ல, சாப்பாடு மட்டும் போட்டு நான் வரேன்.
எம்மா நான் அது ஏன் கேட்கிறேன்? நீ என்ன பண்ணா தெரியுமா எங்களை?
ஏய் போடா.
போட நான் பாத்துக்கிறேன்.
ஏய், நான் வகுத்துல போடா போடா கொஞ்சம் போடா.
டேய், நான் சொல்லிக்கிறேன்.
அம்மா கட்டுறா கொஞ்சம் வந்து.
அப்படி உங்களுக்கு இரவு நேரத்துல வேலை. இங்க இருந்து நேரா Chinnasalem bus stand, Nainarpalayam bus stand waste, ஒண்ணு வேலைக்கு ஆகாது.
ஆ ஆ ஆ
Chinnasalem bus stand, Kallakurichi bus stand, அங்கெல்லாம் போய் டிப் டாப் கண்ணாடி கூலிங் கிளாஸ் எல்லாம் போட்டுட்டு கழுத்துல ஒரு ஜோல்னா பை போட்டுக்குவோம்.
ஆ ஆ ஆ சரி, கூலி இல்லாட்டா அப்ப கஷ்டமான வேலை இல்லை.
ஜோல்னா பை போட்டுட்டு வேலையே கிடையாது.
ஆஹா.
ஆனா இந்த வேலைக்கு வரும்னா உடம்புல செவப்பு என்பதை இருக்கக்கூடாது.
ஆ உடம்பே செருப்பு கூடாதா
ஆமா, உடம்புல செவப்பே இருக்கக்கூடாது. ஆமாடா, இந்த ஏன்னா 30,000 இல்லையா, உடம்புல செவப்பு என்பது இருக்கக்கூடாது.
அப்படின்னா அது ஆ
டேய் டேய், சிவப்புன்னா என்னன்னு தெரியுமா? வெக்கம், சூடு, சொரணை, அவமானம் இதெல்லாம் இருக்கக்கூடாது. அதான் சிவப்பு.
உண்டு ஆ
சிவப்பு வெக்கம், மானம், அப்புறம் சூடு, சொரணை நாலு இருக்கக்கூடாது.
சூடு போய் போய் கேட்டு வந்து சொல்றா.
உடம்புல நல்லா ரத்தம் இருக்கக்கூடாது.
ஆஹா.
எப்படியா பையா, உடம்புல முதல்ல ரத்தமே இருக்கக்கூடாதுடா.
நல்லா ரத்தம்.
என்ன ஒரு வயசாகி போச்சு, ஆட்டாட முடியல, இது வேலைக்கு போறப்போ
ஆ ஓ போ.
நான் ஒரு நாள் செய்யாதுங்கிறேன், அது ஏங்கிடுவேன்.
ஏங்க அப்படி இந்த வேலைக்கு வந்தா உங்களை என்னன்னு தெரியுமா கூப்பிடுவேன்? மாமான்னு தான் கூப்பிடுவேன்.
என்ன
மாமா
எப்பா வீரபுத்திரா,
எங்க அம்மா ஐயா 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 ஐயா
மாமா
நல்லா இருப்பேன். மாமான ஊர்ல
மாமான்னு தான் உங்களை கூப்பிடுவேன்.
ஒரு சமாச்சாரம் போயிட்டு
என்னங்க
ஏமோ அவனை மாமான்னு கூப்பிடாத, மசானத்துல போற மாதிரி இருக்கும்.
ஐயா வழியே தட்டிட்டான்.
அப்படி உங்களுக்கு வந்தா என்ன வேலை தெரியுமா? மாமா டாபரி என்னை நம்பின பேர்கள் எல்லாம் நடுத்தருவில பேப்பரு பேப்பரு. புரிஞ்சுதா உங்களுக்கு?
ஏமோ ஏமா ஏமா நான் சொல்லிக்கணுமா, எனக்கு காசு இருந்தாலும் சாப்பாடு இருந்தாலும் நான் வீட்டுல கூட சாப்பிட்டு வந்துடுறேன்.
எனக்கு தினந்தோறும் ஓ
நான் வரேன் அம்மா.
கொஞ்சம் ஏன் தேடி அப்படின்னு பொறுப்போக்கு ஏன்டா என் பழப்பு இருக்கிற பொண்டாட்டி போடா.
ஏன் மக்களை வந்து அம்மா திமிரு போச்சு.
மாமா மாமா
ஐயோ ஐயோ, எப்பா வீரபுத்திரா, எனக்கு நிறைய கொண்டு வந்து அதை இருக்க மாட்டானோ? ஆமா,
மாமா மாமா, அப்படி எனக்கு என்ன திரும்ப வேலை? தினந்தோறும் பஸ் ஸ்டாண்டு சென்று எனக்கு கஸ்டமர் கூட்டு வந்து விடுற வேலை தான் உங்க வேலை.
ஆ கஸ்டமர்னா
கஸ்டமர் கேட்க ராக்கி கிளைண்ட்.
ஆஹா இப்போ ஒரு ஆள் கூப்பிட்டு வரட்டா?
இப்பதான் உனக்கு சோதிச்சு பாக்குறேன்.
ஆ
நான் என்ன படத்துல எந்த ஆம்பளை இப்ப வரணும்.
வரேன்.
போ.
ஒரு 20 ரூபா கொடு. 20 ரூபா கூட இந்த சாரி சாப்பாடு போடுறேன், கேட்டா தரேன், மாசம் கரெக்டாக கொடுக்குறேன்.
என்னடா தர கொடுக்குற
நான் தனி ஆளு.
ஒரு 10 ரூபாய் வாங்கிட்டு வந்து கூட இப்ப உனக்கு சோதிச்சு பாக்குறேன்.
என்ன சோதிச்சு பாருங்க.
உன் வேலை திறமையை இப்ப நான் பார்க்கணும்.
இந்தா டபுள் ஓகே.
ஏய் வா, பரவாயில்லடி. 10 ரூபாய் எடுத்து 20 ரூபாய் வாங்கிட்டு வந்துக்கிறான்.
நீ இதை பற்றி என்ன இருக்கு?
தொழில நீ நல்லா முன்னேறிடுவ.
கண்டிப்பா முன்னேறுவேன்.
சரி, அப்படி இருந்தாலும் அட்வான்ஸ் வச்சுக்கோ.
ஆ ஆள் வரணும்.
படிக்கிறது
காசு
வெற்றி கூட
எங்க கஸ்டமரு?
நிற்காருங்களா?
ஏன்?
சும்மா இருந்தா சாட்டு சாப்பாடு போடுற, சம்பளம் கொடுக்குற, கேட்டா தர.
ஆமா ஆமா.
என் ஊர் என்ன ஊரு?
உன் ஊரு வழியா உங்கப்பா.
மரியாதைப்போம். நான் தனி ஆளு. என் பொண்டாட்டி புள்ள அங்க இருக்குது.
ஆமா.
அப்புறம் எனக்கு ஒன்றும் இல்லையா?
உனக்கு ஒண்ணு இல்லைன்னா என்ன அது?
கேட்டுக்கிட்டா கதைய? நான் ஒரு வாலிபமான பையன், பொண்டாட்டி புள்ள வீட்டுல இருக்குது, சம்பளம் கொடுக்குற, சாப்பாடு போடுற, அப்புறம் எனக்கு ஒன்றும் இல்லையா?
ஏ தாய்மடியா, என்ன உனக்கு ஒண்ணு இல்லைன்னா என்ன அது?
உனக்கு ஒண்ணு இல்லையானாக்கா அவன் உன்கிட்ட ஒரு நாளைக்கு படுக்கணுமா?
ஓஹோ, நீ வந்து என் கூட ஒரு நாளைக்கு படுக்கணுமா?
கையை பண்ணிட்டா ஓப்பன் பண்ணிட்டான்.
அப்படி நீ வந்து என் கூட படுக்கணும்னா உனக்கு சம்பளம் எவ்வளோ?
30,000.
30,000.
ஆ
ஒரு நாள் சம்பளம் 25,000 உனக்கு நான் புடிச்சிட்டு மிச்ச காசு கொடுத்துருவேன்.
சத்தியமாக நான் உனக்கே வரல. சம்பளம் மட்டும் கொடு.
டேய், அப்படி கஸ்டமர் கூட்டு வந்து விட்டனா, கூட்டு வந்து விட்டா மட்டும் உனக்கு வேலை முடியல.
30,000 இருக்கு, 25,000. ஆ
அங்க இவனுக்கு ஒரு வேலை இருக்குது.
அங்கேயா?
தெரியாது உனக்கு?
என்ன வேலை?
தஞ்சாவூர் தலைக்கு மாமா தலை போடி சின்ன மாமா. தஞ்சாவூர் தலைக்கு மாமா தலை போடி சின்ன மாமா. மாமாடாவரே அப்படி கஸ்டமர் கூட்டு வந்து விட்டனா உனக்கு அங்க உள்ளார என்ன தெரியுமா வேலை?
ஆ.
அவரு வருவாரு.
ஆறு.
எங்க ஹஸ்பண்ட் தான்.
ஹஸ்பண்டா? ஹஸ்பண்ட் உண்டா?
இல்லடா, அவர் வருவார், கஸ்டமர் வருவாங்க.
ஆ. ஆமா.
வந்தனா உங்களுக்கு ஆடாம தலை பிடிக்கிற வேலை தான் உனக்கு.
என் தலை கடற்கன்னு ஆடுமா?
ஆமாடா.
சரி, பிடிக்கிறேன்.
அப்படி அதுவும் புடிச்சிட்டுனா
உன் தலையேக்கு 30,000 ரூபாய் எல்லாம் போனா போதும் போ.
கஸ்டமர் வந்துட்டு போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறமும் உனக்கு வேலை இருக்குது.
ஆ. அப்படியா?
எனக்கு அசதியா இருக்கும், டயர்டா இருக்கும், உடம்பு பூரா டயர்டா இருக்குங்க.
ஆ. உடம்பு வரவும் கொஞ்சம் உழுகா உழுகும்.
அதனால அங்க உனக்கு என்ன தெரியுமா வேலை?
என்ன?
மஞ்சள் இழைக்கும் மாமா நிறைய பூசு மாமா, மஞ்சள் இழைக்கும் மாமா நிறைய பூசு மாமா, நிறைய பூசு மாமா. அப்படி உனக்கு எனக்கு வெது வெதுன்னு சுடுதண்ணி வச்சு நல்லா டெட்டால போட்டு நல்லா அக்ஸோ சோப் வாங்கிட்டு வந்து எனக்கு மஞ்சள் அடிச்சு எனக்கு மாறு நிறைய பூசணும்.
ஆ. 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 ஆ.
நீங்க
பாரு, அப்படி எடுத்துவியா?
எடுத்துருவேன், ஜாக்கெட்டும் எடுத்துருவேங்க.
ஜாயிண்ட் பண்ணி அங்க யாருமே இருக்க மாட்டாங்களா?
யாருமே இருக்க மாட்டாங்க.
இதை விட யாரும் சம்பவம் கண்டிப்பா செய்யறேன்.
அப்படி இதெல்லாம் செஞ்சனா உனக்கு அழகான ஒரு பேர் இருக்கும் இந்த இடத்துல.
சோப்பு தேய்க்கணுமா? அப்படியே பிடிச்சி அமுக்கணும்.
தேய்க்கணும்டா சோப்ப.
சரி, வரேன்.
அப்படி எல்லாம் செஞ்சனா உன்னை பாக்குறவங்க என்ன தெரியுமா கூப்பிடுவாங்க?
ம்.
கும்பகோணத்து மாமா கூட்டு குழுத்த சின்ன மாமா, கும்பகோணத்து மாமா கூட்டு குழுத்த சின்ன மாமா. ஆமாடா என்ன பேர்கள் எல்லாம் இப்ப புரியுதா உனக்கு?
முடியாது, என்ன கிடக்குது?
ஏங்க?
கூட்டு கொடுத்த மாமான்னு எல்லாம்.
ஆமா, 30,000.
ஆஹா. இவங்க சொல்றாங்களே சொல்ல, என் மச்சன் வந்துக்கிறான்னு கூட அவங்க இருக்கிறோம். சரி விடு.
அப்படி இருந்தாலும் இதெல்லாம் வந்து இந்த வேலை நாங்க செய்யறது கிடையாது.
ஆஹா.
இப்ப நான் செய்யறதே கிடையாது.
இப்ப சம்பளம் கொடுப்பியா?
ஏன்னா சம்பளம் கொடுப்பேன் அது உனக்கு நிச்சயமா.
சாப்பாடு ஓகே.
அப்படி இருந்தாலும் இந்த தாசி கோயிலை நான் விட்டுட்டேன் எப்பயோ. ஆமாண்டா, என் தாய் சுப்புதாசியோட அதெல்லாம் வந்து முடிந்து விட்டது.
என்ன பண்ற? ஆஹா. ஆ.
இப்பொழுது இந்த மஞ்சுளா என்று சொல்லக்கூடிய தேவதாசி இப்பொழுது நான் திருச்செந்தூர் கோவிலுக்கு சென்றுண்டேன்.
ஆ. ஆ. ஓ அம்மா.
சென்று கொண்டிருக்கும் பொழுது அங்க ஒருத்தர் பார்த்தாரு.
ஆ. ஆ.
யார் தெரியுமா?
அது.
ஜெயமாபுரி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய ஜெயஜன மகாராஜருக்கும் ஜெயமாதி அம்மையாருக்கும் இருவருக்கும் பிறந்த ஒரே ஒரு குழந்தை அவர்தான் சாந்த சீலன்.
ஆ. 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 ஓ, அவன் ஓனருக்கும் பண்றானா அதான் அம்மா.
சாந்தசீல மன்னவர் அவர் பொண்டாட்டி அது மனைவியோட கற்பகவல்லியோட வந்திருந்தாரு.
ஆ ஆ ஆ ஆஹா ஆ
அப்படி வந்திருக்கும் சமயத்துல நானும் அந்த திருச்செந்தூர் கோயிலுக்கு நாடி செல்லும் பொழுது என் அழகை ரூபத்தை கண்டு என் பின்னாலே வந்து விட்டார்.
ஆ ஆஹா.
இப்ப 3 ஆண்டு காலமாக நான் தான் வைத்துக் கொண்டிருக்கிறேன்.
ஓ, நீயே எனக்கு பேசுகிற பாரியா உன் குடும்பத்தில் ஆ
அப்படி இருந்தாலும் நான் தப்பான தொழில செய்யறதே கிடையாது, எப்பயோ விட்டுட்டேன்.
இவரோட சரிதான்.
இருந்தாலும் புடிச்சாலும் புளியங்கொம்பா புடிச்சிருக்கிறேன் இப்ப.
நாங்கெல்லாம் வாகனம் தான் பிடிக்கிறோம்.
ஏன்னா இந்த வயசு இருக்கிற வரைக்கும் தான் ஆம்பளைங்க நம்ம கிட்ட வந்து படுப்பாங்க, கொள்ளுவாங்க.
ஆமா.
அந்த வயசு போயிடுச்சு கேட்ட யாரு வந்து படுப்பா?
ஆஹா.
ஒண்ணும் முடியாது. இருக்கிற வரைக்கும் சொத்து சொத்து அத்தனையும் நம்ம எழுதி வாங்கிக்கிட்டு.
ஓ, நீ அங்க போறியா?
ஆமாண்டா, நான் நாட்டுக்கே ராணியாக போகிறேன்.
ஆ நீ ஆஹா.
ஆமா, அப்படி அந்த சோப்பு போட்டாங்க சாந்துச்சுல என் பின்னாடியே தேவா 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 தேவா.
ஆ ஆ. என்ன ஆறாப்புல பேசுற?
ஏன் என்ன அவனடா?
ஆ ஐயோ விடாங்க, நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன்.
என் பின்னாடி எத்தனை ஹீரோக்கள் வந்திருக்கிறாங்க.
இல்லை பின்ன கொஞ்சம் ஈரம் வந்துருவாங்க.
ஒரு ஆம்பளை குடும்பத்தை நான் கெடுப்பனா?
சீ ஒன்று செஞ்சா கண்ணு வந்து அப்பா ஈரப்புண்டா.
எந்த சக்கரத்தையாவது என் குடும்பத்தை பார்த்து நாக்கு மேல பல்லு போட்டு, பல்லு மேல நாக்கு மேல போட்டு பேசுனா நாக்கு இழுத்து வச்சு அறுத்துருவேன்.
ஆஹா, நீ அறக்க தேவையில்லை, அது தானா ஒரு படி உங்க அம்மாட்ட பற்றி கேட்டேன்.
ஆமா, எந்த எந்த கல்வியும் என் குடும்பத்து பக்கம் வரமாட்டானுங்க.
இந்த பணம் எவ்வளோ எடுத்து கொடுத்தாலும்.